சத்யாவுக்கு போய் நாம ஏசி வாங்கலாம். Hi friends, welcome back to our channel.
Hi.
எங்க நம்ம போறோம்?
ஏசி வாங்கிறதுக்கு.
குளு குளுன்னு வெயில் அடிக்குதா? ஸோ அதனால வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. நைட் ஆனால் எஸ்பெஷலி சுத்தமாக முடியல. அதனால இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஏசி வாங்க அழைச்சிட்டு போறேன்.
மூணு வருஷமாங்க, மூணு வருஷமாக வாங்கலாம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிடுச்சு. ஆனால் மூணு வருஷம் எப்படியோ ஏமாற்றி கொண்டு வந்துட்டேன். ஆனால் இந்த டைம் என்னாலே முடியல. அப்படியே சரியான வெயிலுக்கு ஏதாச்சும் எவ்வளோ க செலவானாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் வாங்கி ஆகணும்னு தோணுது. அதில் ஒரு பொருள் ஏசியாக இருக்குது. இது அத்தியாவசியமாக எல்லாருக்குமே போயிடுச்சு ஏசிங்கிறது. அந்த மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது. வெயில் தாங்க முடியல.
அதுவும் மார்னிங் டைம் கூட கொஞ்சம் பரவாயில்ல, நைட்டு ரொம்ப மோசம்.
ஆமாம், சீக்கிரமாகவே ஆதி, என்னோட ஆதி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சீக்கிரமாக ஏஞ்சிடுறான் தூங்காமல். அதனால எங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகுது, அவன் வேலைக்கு போட்டும் கஷ்டமாக இருக்குது.
ஸோ ஏதாவது ஆஃபரில் ஏசி சம்மர் ஆஃபர் இருக்கான்னு பார்ப்போம் தான் போகிறோம்.
நேற்று ஆமாம், நான் ஆக்சுவலி நான் கால் பண்ணி கேட்டேன், சத்யாவில் ஆஃபர் இருக்குன்னாங்க.
மெயினாக ஆதிரனுக்காக தான் போகிறோமே.
ஸோ நான் ஆஃபர் நான் போய் பார்த்துட்டு அப்புறம்
மெயினாக வந்து ஏசி வாங்கினா டிவி ஃப்ரீன்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து உண்மையா இல்லையான்னு போய் பார்க்கணுன்னு தான் நான் போகிறேன்.
ஆமாம்
ஆமாம், த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வாங்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அங்கே போயிட்டு உங்கள் ஷோரூம் போயிட்டு அங்கே கலெக்ஷன்ஸ், ஆமாம், அங்கே சத்யா போயிட்டு கலெக்ஷன்ஸ் எப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறோம்.
சத்யாவுக்கு போயிட்டு சொல்கிறோம்.
இருந்தாலும் நம்ம அந்த பட்ஜெட்டுக்குள்ளே எல்லாமே வேணும்ல, அதெல்லாம் நம்ம எல்லாமே ஆசைப்படுவோம். அது எப்படின்னு பார்ப்போம், நமக்கு எப்படி கிடைக்குது என்னன்னு. இந்த ஆதி பாருங்க, ஆதி என்ன பண்ணிட்டுருக்கான் பாருங்க, அவனு கிளம்பிட்டான் மெயினாக. ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
வேர்த்துச்சு அவனுக்கு. வா ஆதி. என்ன பண்றான் ஆதி? அது இறங்கு, அம்மா ஏறணும்ல. அது கூட அம்மா உட்காந்துக்கிறேன், வா வா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Sathya showroom வந்து ரீச் ஆகிட்டோம். மயிலாடுதுறை இருக்கு இல்லையா, அந்த Sathya ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வர்றதுக்கு முன்னாடியே கால் பண்ணி கேட்டிருந்தோம் வந்து ஏசியோட ரேட் வந்து நமக்கு என்ன வேணுமோ அந்த பர்டிகுலர் ஏசியோட ரேட்டு. ஆனால் ஃபோனில் ஒரு மாதிரி சொன்னாங்க, நேரில் போய் பார்க்கும்போது அது டோட்டலாக வேறு காஸ்ட்டில் இருந்துச்சு. சரி, இருந்தாலும் என்ன பண்ணுறது, வந்துட்டோம் இல்லையா அப்படின்ட்டு நமக்கு பிடிச்ச ஏசியை வந்து செலக்ட் பண்ணி பார்கெனிங் பண்ணி ஃபைனலாக ஒரு ரேட் வந்து கொண்டு வந்துட்டோம். நிறைய ஏசி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தோம். ஃபைனலாக வோல்டாஸ் எல்ஜி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அது ரெண்டு ஃபீச்சரில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுதான் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தப்போ எனக்கு வோல்டாஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாமே எல்ஜியில் தான் இருக்கும். அதனால ஆதி அப்பாவுக்கு வந்து எல்ஜி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அதுலேருந்து மாறுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. சரி ஓகேன்ட்டு ஃபைனலாக எல்ஜியே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பார்கெனிங்லாம் பண்ணி நம்ம ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த பேப்பர் ஒர்க்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஆதி அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த கேப்பில் வந்து நம்ம போய் டிவி ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃப்ரிட்ஜு செக்ஷனுக்கு வந்து வந்திருந்தேன். அங்கே நிறைய ஃப்ரிட்ஜு பார்த்தேன். இருந்தாலும் ஒரு ஃப்ரிட்ஜு மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டபுள் டோர் சைடு ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரிட்ஜு அது வந்து சூப்பராக இருந்துச்சு. பிளாக் கலரில் இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுற பாருங்க முடிஞ்சிச்சுன்னா. ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. டூ லேக்ஸ் சொன்னாங்க அந்த ஃப்ரிட்ஜு. ஸோ அதனால் என் ஹஸ்பண்ட்டை காட்டினா அவங்களுக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இப்போதைக்கு அது வந்து ரொம்ப சின்ன ஃபேமிலியாக இருக்குது, அது நீடட் இல்லை, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து நான் டிவி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். டிவி வந்து சோனியில் பார்த்தேன். அதுவும் வந்து ஃபோர் லேக் மேலே வந்துச்சு. ஸோ அதுவும் இப்போதைக்கு வாங்க முடியாது, வாங்கவும் இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மெயினாக வந்து ஏசி வாங்கினா டிவி ஃப்ரீன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு ஆஃபரை நம்பி தான் நான் போனேன் சத்யாவுக்கு. இல்லைன்னா கூட டார்லிங் ஷோரூம்லேயே வாங்கலான்னு தான் பிளான்ல இருந்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அது மார்ச் சிக்ஸ்டீனோட முடிஞ்சிருச்சு. அந்த ஆஃபர் இருந்துச்சு, பட் சிக்ஸ்டீனோட முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அது ஃபைவ் ஸ்டார் ஏசிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா ஸ்க்ரீனில், அந்த பிளாக் கலர் ஃப்ரிட்ஜ் தான் நான் சொல்லியிருந்தது. இதுக்கப்புறம் நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. டெலிவரி வந்து மார்னிங் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கால் மேலே கால் பண்ணி நைட்டு தான் வந்து அதை டெலிவரி பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே வந்து இன்ஸ்டாலேஷனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்ஸ்டாலேஷன் வந்தவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து சத்யாவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா நம்ம ஃபோனில் பேசும்போது நல்லா தான் பேசினாங்க, நேரில் பேசும்போது பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் வந்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆதி அப்பாவுக்கும் அதே ஃபீல் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் இன்ஸ்டாலேஷனுக்கு ரெண்டு பிரதர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒன் ஹவர்லேயே சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் ஏசியை வந்து நம்ம ஸ்டெபிளைசர் வச்சுட்டு டவுனில் வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து ப்ளக் பாயிண்ட் இல்லை. ஸோ பாயிண்ட் வந்து புதுசாக வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் எலக்ட்ரிஷியன் வந்து அதுக்கப்புறம் வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க டெஸ்ட் ட்ரையல் மட்டும் எங்களுக்கு வந்து ஏசியை வந்து ஆன் பண்ணி காட்டிட்டு வந்து போயிட்டாங்க. ரொம்ப சூப்பராக கோஆப்ரேட்டிவாக பண்ணியிருந்தாங்க அந்த ரெண்டு பிரதரும். அவங்களும் வந்து குறை சொல்ல முடியாது, எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏசி வந்து அங்கே வாங்கிட்டு வரும்போது ஸ்டெபிளைசர், அப்புறம் வந்து இன்ஸ்டாலேஷன் ஃபீஸு, டெலிவரி சார்ஜஸ் இது எல்லாமே சேர்த்து எங்களுக்கு வந்து ஃபார்ட்டி கே அப்போவே தாண்டிடுச்சு ஷோரூம்லேயே. அதுக்கப்புறம் இங்கே வந்து இன்ஸ்டாலேஷன், அதுக்கப்புறம் அந்த திங்ஸ்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டீலு, அது வைக்கிறதுக்கு ஸ்டீல் வந்து கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் சன்செட் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டிலலாம் அதே இடத்துல வச்சுக்கலாம், இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை, அந்த ஸ்டீல் வச்சு தான் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஒரு தனியாக காஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஃபைவ் கே கிட்ட வந்துச்சு. அரௌண்ட் வந்து எங்களுக்கு ஃபிஃப்டி கே வந்து தாண்டிடுச்சு. உங்களுக்கு வந்து சன்செட் இருக்குது, தென் வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் அந்த இடத்துல இருக்குது பாயிண்ட் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே வந்து குறையும் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஷுவராக தெரில. இந்த சம்மரில் யார் யாரெல்லாம் வந்து ஏசி வாங்குனீங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
இனி வந்து எலக்ட்ரிஷியன் வந்தோடனே தான் அந்த ப்ளக் பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏசியை வந்து ரன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து அவங்க டெஸ்ட் ட்ரையல் காட்டிட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க அந்த பிரதர்ஸு. எலக்ட்ரிஷியன் கால் பண்ணியிருக்கோம், ஈவினிங் வருவாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், குட் நியூஸ்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. இது எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான் நான் சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து வந்திருக்க முடியாது. இனி வர வீடியோஸுமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara vibes. Thank you.